உங்களை கேட்டு இருதயம் துடிக்கல, உங்களை கேட்டு ஈரல் வேலை செய்யல, உங்களை கேட்டு மூளை வேலை செய்யல, மூளை தான் வேலையை செய்யுது. ஜோதிடர்கள் பணம் பறிக்கிறார்கள், அது முதல் குற்றம். ஆமா, அதை அப்படியே ஒத்துக்கிறேன். என் மேனேஜர் எனக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் கொடுக்கணும், இல்லை அவன் இருக்கக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
ஏ சந்திர பகவான் ஆசி புரிஞ்சாதான் திங்கக்கிழமையா? 5th ஃப்ளோர்ல இருக்கோம், 4th ஃப்ளோர்ல இருக்கோம்னா இறங்கி பேஸ்மெண்ட் போறது தான் டைம். அதுக்குள்ள அங்க கார் நிக்கணும். ஃபிளைட்டே மொக்கண்டா. இப்போ நான் எதை காட்டி ஆசை காட்டுறது?
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டோம். நீங்கள் ராம்ஜி மட்டும் இல்லை, குருஜி ப்ளஸ் ஆல்சோ நிறையா ஹேண்டில் பண்ணுறீங்க, பரபரப்பாக இருக்கீங்க. சரி, எல்லா இன்னைக்கு உங்களை ஏன் செலக்ட் பண்ணோம்னா, we were very much impressed.
Thank you.
உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தோம், வெறும் எனர்ஜி, பப்ளிங் எனர்ஜி இருந்தது.
S, கண்டிப்பா.
இன்னைக்கு அதுதான் தேவை. ஸோ இன்னைக்கு அஸ்ட்ராலஜின்னு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, டூ திங்ஸ் எஸ். ஒன்று, அவங்க மோசம் பண்ணுறாங்க, பரிகாரத்தில் எங்களை ஏமாத்துறாங்க, அதனால நம்பிக்கை இல்லை.
எஸ்,
30 இயர்ஸ் 40 இயர்ஸ் முன்னாடிலாம் அதை நம்பினாங்க.
கண்டிப்பா
இப்போ இருக்கிற நியூ ஜென்ரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, don't waste your time, you either go work hard, earn money.
கண்டிப்பா கண்டிப்பா.
But இந்த மாதிரி பரிகார கிரிகார பின்னாடி போதும். ஏன்னா லிஸ்ட்டை எடுத்து பார்த்தாங்கன்னா ஒரு நாளைக்கு யூடியூப்ல அவ்வளோ பேர் இருக்காங்க.
எல்லாமே ஏமாத்துறது. Yes yes, more than 300 astrologers are there now.
இன்னைக்கு பார்த்தவங்க நாளைக்கு இல்லை. அதை லிஸ்ட் வச்சு பேர் தெரியல.
ஆமா
அப்புறம் விருச்சகராசி நேர்களே, மீனராசி நேர்களே, ஒரு காலத்தில் நாங்கள் டிவியை பார்த்துட்டா திங்கக்கிழமைனா வெள்ளை, செவ்வாய்க்கிழமைனா சிகப்பு, மஞ்சள், புதன்கிழமைனா பச்சை, குருவாரனா மஞ்சள், அப்புறம் multi colours Friday, Saturday blue black and Sunday ரெட்டுன்னு.
ஆமா. Yes yes yes
இப்போ என்ன சொல்கிறாங்க, you are gone Crazy, அதெல்லாம் நம்பின்னு புடவை கடை போய் வியாபாரத்துக்கு தானே செலவு பண்ணிட்டு இருக்க, வேறு எதுக்கு இல்லை.
yes, correct correct.
ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மெயின் இன்டர்வியூ இன்னைக்கு உங்களை பார்த்ததுக்கு காரணமே we are very much impressed with your work, அது ஒன்று இருக்கட்டும்.
Thank you.
பட் என்ன நம்மளா நியூ ஜென்ரேஷனுக்கு என்ன செய்ய முடியும், நம்ம பேசாத சப்ஜெக்ட் தொட்டுனா தான் அவங்களுக்கும் அந்த பேஷன்ஸ் இருக்கும் பார்க்குறதுக்கு.
Yes yes, கண்டிப்பா.
இல்லைன்னா அவங்களும் அடுத்து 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 ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
எஸ்,
ஸோ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னீங்க, characters are there, 4 different characters are there and
இல்லை நம்ம அதுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி அது மனோ ஒரு தத்துவமான, ஏன்னா நீங்கள் ஒரு மனோவியல் நிபுணர், மனோ தத்துவமான விளக்கங்களுக்குள்ளே போகலாம். ஜென்ரலாக என்ன ஆயிருக்கு, ஏன் இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை குறைவு ஆன்மீகத்தின் மீது ஏற்பட்டிருக்கிறது அல்லது ஜோதிடத்தின் மீது ஏற்பட்டிருக்கிறது என்றால், முதல் குற்றமே ஜோதிடர்கள் பணம் பறிக்கிறார்கள், அது முதல் குற்றம். ஆமா, அது அப்படியே ஒத்துக்கிறேன். ரைட். யார் யாரோ தெரியாத யார் யாரோ என்னென்னமோ பேசுறாங்க. இப்போ நாங்கெல்லாம் 15 வருஷம் வேதம் படித்து சாஸ்திரம் படித்து அந்த ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து வேதத்தில் ஒரு பாகம் அது.
ஜோதிடம் தெரியணும்னா அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட கதைகளும் தெரியணும். அந்த கதைகள் தெரியணும்னா அதை பற்றி ஸ்லோகங்கள்லாம் தெரியணும். அடிக்கடி சொல்லுவாங்க, ஜோதிடம் சொல்லும் பொழுது என்ன கொட்டேஷன், எதை பேஸ் பண்ணி இந்த லா வருது, செக்ஷன் 302 படி, செக்ஷன் 164 படி அப்படிங்கிற மாதிரி செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் எனும் சட்டத்தின் அடிப்படையில இப்படி வருதுன்னு நீ படிச்சிருந்தீங்கன்னா நீ கரெக்டாக படிச்சிருக்கேன்னு அர்த்தம். சனி கொடுத்தால் எவர் திருப்பார் எனும் இதன் அடிப்படையில உங்களுக்கு இவர் ஆட்சி பெற்றிருக்கார், கண்டிப்பாக கிடைக்கும். இப்படிலாம் உங்களுக்கு தெரியணும். என்ன அதெல்லாம் இங்கே தெரியறதில்ல. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இளைய தலைமுறை ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என் குழந்தை வந்து, என் மனைவி சொல்றா, ஒரு நாள் தேய்பிர சஷ்டி அப்ப சொல்றா, நான் வந்து திருச்செந்தூருக்கு வேண்டி இருந்தேன், நாளை காலையில செவ்வாய் ஹோரையில நான் வந்து சுவாமி பார்க்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைங்கிறது காலையில 6 to 7, அது எல்லாருக்கும் தெரியும். பட் திருச்செந்தூர் பஸ் சென்னையிலேருந்து கிளம்புறது ராத்திரி 10 மணிக்கு. நான் ராத்திரி 10 மணிக்கு கிளம்புனேன்னா திருச்செந்தூர் போய் சேர்றதுக்கு காலையில 7, 7:30 ஆகும். செவ்வாய் ஹோரை மிஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் குளிச்சு போக முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடி நாளே போயிருக்கலாம். ஆனா அவ சொல்றதே திங்கக்கிழமை தான். ஸோ செவ்வாய்க்கிழமை காலைல நான் I need to be there அப்படின்னா வேற வழி என்ன? ஃப்ளைட்டு. சரி, தூத்துக்குடி போயிடலாம், நைட்டே போய் ஸ்டே பண்ணிடலாம், முடிஞ்சா ரைட். ஃப்ளைட்டு 8000 ரூபா ஒரு சாமியாருக்கு எதுக்கு தேவையில்ல, என்ன பண்றது? வேண்டுதல் ரொம்ப முக்கியமாச்சே. அதனால என் குழந்தைய கூட்டு போறேன். என் குழந்தை மாயக்குட்டின்னு பேரு. அது நடந்து வருது. வந்து அப்பா ஃப்ளைட்னா எப்படிப்பா இருக்கும்? பொதுவாக இருக்குமா மாமா, ஏன்னா நான் நிறைய தடவை ஃப்ளைட்டில் போகிற பழக்கம் உண்டு. அப்போ போகிறேன், அப்பா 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 ஃப்ளைட்டுப்பா, அங்கே பாருப்பா அங்கே பாருப்பா அங்கே பாருப்பா ஃப்ளைட்டுப்பா அப்படின்னு இந்த துடிக்குது ஆர்வத்தில். அப்போ நான் குழந்தைகிட்ட சொல்கிறேன், கம்முன்னு வாடா. சரின்ட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னா ஃப்ளைட்டு இன்னமும் காட்ட போகிறாங்கன்ட்டு உள்ளே போகுது. ரெண்டு ரெண்டு சேரு, ரெண்டு ரெண்டு சீட்டு, மூணு மூணு சீட்டு, ரெண்டு ரெண்டு சீட்டு. அப்போ என் பொண்ணு ஒன்று சொன்னிச்சு, அப்பா என் ஃப்ளைட்டு பேசக்கூடாது. ஓ, பேசவும் கூடாதா? சரி அப்பா கதவு ஃப்ளைட்டுடி ஜன்னலை எப்படி திறக்கிறது? அதுவும் கிடையாதா? கிடையாது. நான் நடுவில் விளாடலாமா? அதுவும் பண்ணக்கூடாது, நீ உட்காந்துட்டே தான் இருக்கணும். அட பாப்பா ஃப்ளைட்டு மொக்கையா இருக்கு அப்படின்னு சொன்னிச்சு. இந்த வார்த்தையை அப்படியே சொல்றேன், ஃப்ளைட்டு மொக்கையா இருக்கா? எங்க அப்பா எனக்கு 10ஆம் கிளாஸ் படிக்கும் போது சைக்கிள் வாங்கி கொடுத்தார். நல்லபடியாக மார்க் எடுத்தேன், 449 மார்க் எடுத்தேன், நான் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா எங்கள் அப்பா எனக்கு TVS 50 வாங்கி கொடுத்தார். அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் வேலைக்கு போகிறான் பையன் அப்படின்னு சொல்லி இப்போ ஹீரோ ஹோண்டா வாங்கி கொடுத்தார். இதுலலாம் ஒரு சந்தோஷம் இருந்தது. எங்கள் அப்பா எனக்கு என்னென்ன பரிசு கொடுத்தாரு பத்தியா அப்படின்னு இன்னைக்கும் வச்சிருக்கேன் எல்லாம். ஃப்ளைட்டே மொக்கண்டா. இப்போ நான் எதை காட்டி ஆசை காட்டுறது தெரியல. I don't know what I need to show to the younger generation. சாப்பாடு, நானும் என் ஒய்ஃபும் வெட்டிங் டேனா அல்லது பர்த்டேனா ஹோட்டலுக்கு போயிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு தாம்பூலம் போட்டுட்டு வருவோம். இன்னைக்கு இப்படி தட்டுனா பிரியாணி காமெடி ஆயிடுச்சு. பிரியாணி இல்லாத கடை கிடையாது, ஸ்விக்கி வந்துருச்சு. முன்னெல்லாம் எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு போறதா இருந்தா அம்பாசிடர் கார் வச்சு போவாங்க. அம்பாசிடர் அதுல இப்படி இப்படி ஒடுக்கிட்டு போவோம், ஒரு 12 பேர் போவோம். இன்னைக்கு இப்படி தட்டுனா ஓலா, அது 10 மினிட்ஸ்ன்னு காட்டினா இவனுக்கு கோவம் வந்துடுது, கேன்சல். 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் காட்டணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான் வெயிட்டிங் டைம். அதுவும் நம்ம மாடியில 5th ஃப்ளோர்ல இருக்கோம், 4th ஃப்ளோர்ல இருக்கோம்னா இறங்கி பேஸ்மெண்ட் போறது தான் டைம். அதுக்குள்ள அங்க கார் நிக்கணும். இல்லைன்னா ஃபோன் பண்ணி டிரைவரை where are you, why delay. So இதை இந்த மாதிரி ஆனது மாதிரி ஆன்மீகமும் ஃபாஸ்ட் ட்ராக்ல போயிடுச்சு.
இல்லை, அதுக்கா
எல்லாமே ஃபாஸ்ட் ட்ராக். லைக் ஆன்மீகம் also fast track. What fast track? Pratyangira தேவிக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? வராகிக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? இதெல்லாம் என்னோட உபாசனா தேவதை, அது வேற விஷயம். நார்மல் மேனுக்கும் பிரத்யங்கராக்கும் என்னங்க சம்பந்தம்? உக்ர தெய்வம் என்ன சம்பந்தம்னா, என் மேனேஜர் எனக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறான், அவன் கொடுக்கணும், இல்லை அவன் இருக்கக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
ஸோ அப்போ பிரத்யங்கரா ஹோமம் பண்ணி அதுல இந்த மிளகா போட சொன்னா வண்டி வண்டியா மிளகா கொண்டு வரான். ஸ்ரீமடத்துல, நான் ஸ்ரீமடத்தோட உபாசகர் பேசுறேன், புஷ்பம் கொண்டு வாங்க, நாளைக்கு லட்சுமிக்கு ஹோமம்னா கொண்டு வர மாட்டேங்கிற, பிரத்யங்கராக்கு மிளகா வாங்கி போடுனா கொண்டு வர. இப்ப எண்ணங்கள் என்னாச்சு? முன்ன சிவனை கும்பிட்டுட்டு இருந்தோம், போவோம் நமச்சிவாய, அவ்வளவுதான், வந்துட்டே இருந்தார் எங்க அப்பா. எங்க அப்பாக்கு பிபி இல்ல, சுகர் இல்ல, எந்த டென்ஷனும் இல்ல. இன்னைக்கு வாட்ஸ்அப் எடுத்தா திங்கட்கிழமை காலை சந்திர பகவானின் ஆசியோடு இனிய காலை வணக்கம். ஏ சந்திர பகவான் ஆசி புரிஞ்சாதான் திங்கக்கிழமையா? நவகிரகங்களை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் வித்தியாசமா. நவகிரகங்களை கும்பிட்டாலும் ஒண்ணும் ஆக போறது இல்ல. இப்ப நீங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னா நீங்க பெரிய ஃபார்மலான ஆளு, வருவீங்க, வேலை வைப்பீங்க, எது எது ஆர்டரோ சட்டத்துக்கு விரோதமா எதுவும் செய்ய மாட்டீங்க. உங்களை நான் என்னதான் வந்து மேடம் மேடம்னு சொன்னாலும் சரி, வாழ்க வாழ்கன்னு சொன்னாலும் சரி, சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. பேசினது தப்பு நானா இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். ஆனா காடுங்கிறவர் அரசியல்வாதி, காடுங்கிறவர் மகனே உனக்காகத்தான் மகனே நான் வந்தேன் மகனே, இந்த வேலையெல்லாம் அரசியல்வாதி பண்ணுவார். ஆனா ஒரு கலெக்டர் பண்ண மாட்டார். லைக் the same நம்ம கடவுள்கிட்ட போய் அழுவுறா கடவுள் பார்த்து பாருன்னா, நம்ம கிரகங்கள்கிட்ட போயிட்டு இந்த பச்சை கலர் போட்டுமா மஞ்சள் கலர் போட்டு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா பாட்டில் வர்ற மாதிரி தான் நீங்க என்ன கலர் பாட்டு ட்ரெஸ் போட்டாலும் ஒன்றும் ஆக போறதில்ல. எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா இந்த கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தாலே போதும்னு நினைக்கிறோம். கிரகங்களை அனுகிரகமே பண்ணாது. உங்களை கேட்டு இருதயம் துடிக்கல, உங்களை கேட்டு ஈரல் வேலை செய்யல, உங்களை கேட்டு மூளை வேலை செய்யல, மூளை தான் வேலையை செய்யுது. அந்த மாதிரி கிரகங்கள் செவ்வாய் யோகாதிபதி வந்தாருன்னா யோகாதிபதி வேலையை அவர் செய்வார். நீங்க சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணிலாம் ஒன்றும் கிழிக்க முடியாது. அவர் சொன்னா கேட்க கூட மாட்டார். நீங்க சொன்னதுனால நிறுத்தவும் போறது இல்ல. அப்போ பரிகார ஹோமங்கள்ங்கிறது எங்க வருது? அடுத்த வார்த்தை வருது. ஸோ நவகிரக ஹோமங்கள் நாம் தினமும் செய்வதன் மூலம் அந்த கிரகங்களுடைய கோபம் என்பது சற்று குறைக்கலாம். ரத்தம் வர்ற மாதிரி அடி விழணும், அப்படி இல்லாம ரத்தம் வராம அடி விழும், அவ்வளவுதான். தண்டனையில கொஞ்சம் குறைச்சு பாரு. நீதிபதி பாத்தீங்கன்னா தெரியும், கோர்ட்ல ஒரு கொலை ஏதோ ஒண்ணு சம்பவம் நடக்குதுன்னா நீதிபதி என்ன சொல்லுவார்? இன்டென்ஷனலா பண்ணானா எமோஷனலா பண்ணானா, எமோஷனலா பண்ணா தண்டனை கம்மி, தெரியாம பண்ணிட்டான், ஏதோ கோவத்துல பண்ணிட்டான். ஆனா இன்டென்ஷனலா சைக்கோ குற்ற, இதுக்கு அடுத்தது சைக்கோ குற்றங்கள், அதுக்கான தண்டனை அதிகம், மரண தண்டனையா கூட கொடுப்பாரு. அப்போ அதே மாதிரிதான் எல்லாமே. ஸோ கிரகங்களை வேண்டும் போது, ஆனா கிரகங்களுக்கு என்ன பரிகாரம்? ஹோமம் மட்டும்தான் பரிகாரம். இப்போ நவரத்தன கற்கள் இவங்க சொல்றாங்க, நவரத்தன கற்கள் போட்டுக்கிறாங்க. இப்போ குரு பகவான் கொஞ்சம் நல்லா, நான் என் பாணியில காமெடியா சொல்றேன் உங்கள்கிட்ட, நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாத சாஸ்திரம் இல்ல. குரு பகவானை நான் வழிபடணும், குருவை பார்க்க போறேன், என்ன மாலை வாங்கிட்டு போவேன்? கொண்ட கடலை மாலை, மூக்கு கடலை மாலை.
ஆமாம் ஆமாம்.
மூக்கு கடலை மாலை குருவுக்கு பிரீத்தி, அதை வாங்கி யாருக்கு சமர்ப்பிச்சேன்? குருவுக்கு சமர்ப்பிச்சேன்.
ம்
குருவுக்கு பிடிச்சது முல்லை மலர்கள், அதை வாங்கி என்ன பண்ணேன்?
ம்
குருவுக்கு சமர்ப்பிச்சேன்.
ஓகே.
குருவுக்கு பிடிச்சது மஞ்சள் ட்ரெஸ்ஸு, அதை வாங்கி என்ன பண்ணேன்? குருவுக்கு சமர்ப்பிச்சேன். குருவுக்கு பிடிச்சது தயிர் சாதம், அதை வாங்கி என்ன பண்ணேன்?
ம்
குருவுக்கு சமர்ப்பிச்சேன்.
ம்.
குருவுக்கு பிடிச்சது கனக புஷ்பராக கல், இதை வாங்கி என்ன பண்ணும்? இதை வாங்கி நம்ம ஏன் போட்டுக்கணும்? ஏங்க உங்களுக்கு ரொம்ப ஒரு மசாலோட ரொம்ப பிடிக்கும், மேடம் வந்திருக்கீங்க, என்ன இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு மசால் வடை பிடிக்கும், இப்போ நான் என்ன செய்யணும்? மேடம் உங்களுக்கு பிடிச்ச மசால் வடை மேடம் என் பொண்டாட்டி கொடுத்தா அப்படின்னா நீங்க வாங்கி சாப்பிட்டு okay Ramji it is fine அப்படிங்கிறீங்க. ஓகே, நமக்குள்ள ரெண்டு மெஷின் நல்லா இருக்கு. நான் உங்க முன்னாடி மசாலா வடை வச்சுக்கிட்டே பாத்தீங்களா மேடம், பாருங்க உங்களுக்கு பிடிச்ச மசாலா வடை அப்படி நான் சாப்பிட்டேன்னா நீங்க என்ன கேட்பீங்க? என்னடா நான் வெறுப்பேத்துறியா, எனக்கு பிடிச்சதுன்னா எனக்கு கொடுறா. அந்த மாதிரி லாஜிக்கே இங்க உதைக்கிற எத்தனை விஷயங்கள். சென்னைன்னு பேர் வச்சிருந்தாங்க, மெட்ராஸ்னு பேர் வச்சிருந்தாங்க, மதராசப்பட்டினம் தான் இந்த ஊர் பேரு, மதராஸ் மெட்ராஸ் இந்த பேரு சென்னைன்னு மாத்திட்டீங்க. சென்னை எப்படி கடகடா கடகடான்னு வளர்ந்துருச்சா? கிடையாது.
இல்லை,
பம்பாயின்னு இருந்ததை மும்பைன்னு மாத்தினீங்க, என்ன ஆயிருச்சு?
இப்போ இல்லை
இல்ல நான் கேட்கிறேன், நேமாலஜியை சொல்றேன், இதெல்லாம் தான் ஃபேக்கு, ஒரிஜினல் நேமாலஜி வேற. நான் அதை நான் வரேன், இப்ப வந்துடுறேன், நீங்க அடுத்த கேள்விக்கு போங்க.
இல்லை, குருவுக்கே வரும் திருப்பியும். அப்போ கல் வாங்கி போடுறது அபத்தமான முட்டாள்தனம் அது.
முட்டாள்தனம், எஸ், அது ஒரு பிசினஸ்.
ஸோ அங்கே ஒரு இல்லை மெசேஜ் இப்போ நீங்கள் எடுத்த ஒரு கொஷனுக்கு ஒரு மெசேஜ் நம்ம சொல்லி ஆகணும். ஸோ கல் போடுறதெல்லாம் அபத்தமான ஒரு விஷயம், அது தேவையில்லை, it not work.
ஆமா, தேவையில்லாத விஷயம். ஆமா, இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
Okay. ம்
ஒரு கிரகம் தர்றத, ஒரு கோள் தருவதை ஒரு கல்லு தருதுன்னு சொன்னீங்கன்னா, அதாவது குரு பகவானுடைய கடாட்சம் கனக புஷ்பராகத்திலிருந்து வெளிப்படும் கதிர்களில் கிடைக்கும் என்று நீங்கள் சொல்வதேயானால், குரு பகவான் இனிமே அவனை சொல்லாதீங்க, ஒரு கிரகத்தின் கோள்னு சொல்லுங்க.
ம்
ஏன்னா நீங்க அந்த வேவை தான் புடிச்சிட்டு வந்து இங்க கையில மாட்டிக்கிட்டீங்களே, குரு பகவானை தான் அரெஸ்ட் பண்ணிட்டீங்களே, எப்படி பகவானை அரெஸ்ட் பண்ண முடியும்?
ம் ம்.
அப்போ லாஜிக்கே உதைக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குருவுக்கு பிடிச்சதை நீங்க ஏன் போடணும்? அது உங்களுக்கு தேவையா?
அவரை சந்தோஷப்படுறதுக்காக ம்.
அவர் சந்தோஷப்படுறதுக்கு அவர் கையில மாட்டி விடுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன, இந்த மாதிரி நம்ம இந்து மதத்துல நிறைய இருக்கு. சனிக்கு பிடிச்சது நல்லெண்ணெய், சிவனுக்கு பிடிச்சது வில்வம்.
பேட்ச்
ஏன் வில்வத்தை வாங்கி நம்ம மண்டையில மாட்டிக்கிறோமா சொல்லுங்க? சிவனுக்கு பிடிச்சது வில்வம், இது மாதிரி இருக்கு.
இன்னொரு விஷயம்.
ஆனா இதெல்லாம் 5 ரூபா பிசினஸ். நவரத்தன கல்லுங்கிறது 50,000 ரூபா பிசினஸ். இதுதான் ஜோதிடர்கள் செஞ்ச ஃப்ராடு. நேமாலஜிங்கிறது என்னன்னா, ஸ்ரீன்னு பேர் வச்சவங்க எப்படி இருப்பாங்க? தாத்தான்னு முடியக்கூடாது.
ம்
pranitha, Preetha, டிம்பிள் கபாடியா, இதுக்கு என்னப்பா அர்த்தம்? ஏதாவது சொல்றாங்க, பேர் வச்சு நான் சொல்லிடுவேன். இஸ்க்ரா பேன் வெஸ்கா, ஐநா சபையில இருக்கிறாங்க செயலாளர், இதுக்கு என்ன பொருள்?